மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது கணினி அறிவியல் விடை குறிப்புகள் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது விடை குறிப்பு டூ மார்க் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோ ஒன் மார்க் இருக்குது, அது பார்க்காதவங்க பாருங்கள். அதே மாதிரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதனோட one mark, two mark, three mark, five mark எல்லாமே தனித்தனி வீடியோவாக போட்டுட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. பகுதி ரெண்டு ஏதேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளிக்கும். வினாயன் இருபத்தி நாலுக்கு கட்டாயமாக விடையளிக்கும். ஸோ வினாயன் இருபத்தி நாலு கம்பல்சரி கொஸ்டின். பதினாறு பேர் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. பாருங்கள், பேர்னா என்னன்னு எழுதுனா அதுக்கு ஒரு மார்க்கு, அதுக்கு எடுத்துக்காட்டு எழுதுனா ஒரு மார்க்கு. இரு மதிப்புகளை ஒன்றாக இணைக்கும் முறையை பேர் என்று அழைக்கிறோம். ரெண்டு மதிப்புகளை ஒன்றா இணைச்சா அந்த முறைக்கு பேர் பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அல்லது பேர் என்னும் கலவை அமைப்பு லிஸ்ட் அல்லது டப்புள்ஸ் கொண்டு உருவாக்கப்படுகிறது. அது எழுதினாலையும் ஒரு மார்க் போட்டுருவாங்க. ஏதாவது ஒன்று எழுதலாம். அல்லது பேர்ஸ் என்பது இரு தரவு பகுதிகளை சேமிக்கும் கலவை, இது எழுதினாலையும் ஒரு மார்க் போட்டுருவாங்க. ஸோ இது மூணு கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதணும், அந்த எடுத்துக்காட்டு எழுதுனா ஒரு மார்க், மொத்தம் ரெண்டு மார்க். பதினேழு நேம் ஸ்பேசஸ் சிறு குறிப்பு வரைக. கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் படிக்கணும், இங்கிலீஷ்லையும் படிக்கணும். அந்த முக்கியமான வார்த்தைகளை எல்லாம் அதை பார்த்துக்கோங்க. நேம் ஸ்பேசஸ் இங்கிலீஷில் படிச்சுக்கணும். பதினேழு நேம் ஸ்பேசஸ் என்பது மாறியின் பெயரை பொருளுடன் மேப்பிங் செய்வதற்கான கொள்கலன் ஆகும். ஸோ அது எழுதினாவே ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. பதினெட்டு நெறிமுறை என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட செயலை நிறைவேற்றுவதற்கான வரையறுக்கப்பட்ட கட்டளைகளின் தொகுப்பு நெறிமுறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அல்லது கொடுக்கப்பட்ட சிக்கலை தீர்க்கும் படிநிலை உடைய செயல்முறை ஆகும் அப்படின்னு சொல்லி எது வேணால் எழுதிக்கலாம். எது எழுதினாலையும் ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. பத்தொன்பது ரேஞ்ச் சைட் குறி குறிப்பு வரைக. நம்ம இது வரைக்கும் போட்ட எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரேஞ்ச் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் ரேஞ்சு ரொம்ப முக்கியம். ரேஞ்சோ அல்லது ஃபார் லூப்பில் ரேஞ்சு பயன்படுத்துறது ஏதாவது ஒன்று கேட்பாங்க, ரொம்ப முக்கியம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ரேஞ்சு பார்த்துட்டு போங்க. பைத்தானில் ஃபார் மடக்கில் வரிசையில் உள்ள தொடக்க, இறுதி மற்றும் மிகுதி மதிப்புகளை குறிப்பதற்கு இந்த ரேஞ்ச் சைட் கூறு பயன்படுது. அது எழுதுனா ஒரு மார்க்கு. அல்லது ரேஞ்ச் சைட் கூறு ஸ்டார்ட் முதல் ஸ்டாப் மைனஸ் ஒன்று வரையான மதிப்புகளின் பட்டியல்களை உருவாக்குகிறது. அது எதுனாலையும் ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. அதனுடைய தொடரியல் எழுதணும். சைட் கூறு குறிப்பு வரைகன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, தொடரியல் தொடரியல் பார்த்தீங்கன்னா range of start comma stop comma அந்த ஸ்டெப்பு, அது எழுதுனா ஒரு மார்க், மொத்தம் ரெண்டு மார்க்கு. இருபது எஸ்கியூஎல் கட்டளைகளின் பொது பிரிவுகளை எழுதுக. எஸ்கியூஎல் கட்டளையினுடைய பொது பிரிவுகள் எழுதணும். பார்த்தீங்கன்னா D M L, D D L, D C L, T C L, D Q L இது எல்லாமே ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. இதே தமிழில் இருக்குது, நீங்கள் தமிழில் வேணாலையும் படிச்சுக்கோங்க. எஸ்கியூஎல் அந்த பாடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாவே இதெல்லாமே தமிழில் இருக்குது, அல்லது இங்கிலீஷ்லேயே இதனுடைய விரிவாக்கமாகவும் இருக்குது. அப்படி அதனாலையும் அல்லது இந்த ஷார்ட் ஃபார்மாக D M L, D D L, D C L, T C L, D Q L இந்த மாதிரி எழுதினாலையும் ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. இருபத்தி ஒன்று விரிவாக்கம் தருக. எஸ்டபிள்யூஐஜி மின் ஜிடபிள்யூ. ஸோ இதுக்கு ஒரு மார்க், இதுக்கு ஒரு மார்க்கு. எஸ்டபிள்யூஐஜி பாருங்கள், சிம்பிளிஃபைடு ரேப்பர் இன்டர்ஃபேஸ் ஜென்ரேட்டர், அது எழுதுனா ஒரு மார்க்கு. மின் ஜிடபிள்யூ பார்த்தீங்கன்னா விண்டோஸ்க்கான குறைந்தபட்ச ஜிஎன்யூ இடைமுகம், அது தமிழில் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் நீங்கள் எழுதிக்கலாம் மினிமலைஸ்டு ஜிஎன்யூ ஃபார் விண்டோஸ்.
ஆங்கிலத்தில் வேணும்னா ஆங்கிலத்தில் எழுதிக்கோங்க, தமிழ் வேணும்னா தமிழ் எழுதிக்கோங்க. எது எழுதினாலும் ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. இருபத்தி ரெண்டு, புலத்தை இன்டிஜர் பிரைமரி கீ என அறிவிப்பதன் நன்மை என்ன? ஸோ ஒரு ஃபீல்டை இன்டிஜர் பிரைமரி கீ அப்படின்னு அறிவிச்சா அதனோட நன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பொழுதெல்லாம் நல் என்ற மதிப்பு உள்ளீடாக பெற்று பயன்படுத்தப்படுகிறதோ அந்த நல் மதிப்பு தானாகவே அந்த நெடுவரிசையில் இதுவரை பயன்படுத்தப்பட்ட மிக உயர்ந்த மதிப்பை விட ஒன்று மிகுந்து முழு எண்ணாக இருக்கும். இப்படி எழுதுனா ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. அதாவது எப்பப்பெல்லாம் நம்ம வந்து அந்த ஃபீல்டை வந்து நல்லா கொடுக்குறோமோ, எதுவுமே கொடுக்காம விட்டுறோமோ, அப்போது அது என்ன பண்ணும்னா அந்த நல் மதிப்பு தானாகவே அந்த நெடுவரிசையில் இதுவரை இதுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்தப்பட்டாங்களோ பயன்படுத்தப்பட்ட அந்த மிக உயர்ந்த மதிப்பை விட ஒன்று அதிகமாக முழு எண்ணா அதே எடுத்துக்கும். அதான் அது எழுதுனா ரெண்டு மார்க். அதான் வந்து அதனுடைய நன்மை, இன்டிஜர் பிரைமரி கீயினுடைய நன்மை. இருபத்தி மூணு, தரவு காட்சிப்படுத்தல் வகையை பட்டியலிடுக. தரவு காட்சிப்படுத்தல் வகையை பட்டியலிடணும். ஏதாவது நாலு எழுதுனா போதும். இங்கே வந்து ஆறு கொடுத்துருக்காங்க. வரைபடங்கள் சார்ட்ஸு, அட்டவணைகள் டேபிள்ஸு, வரைகலை கிராஃப்ஸ், நிலப்படங்கள் மேப்ஸு, இன்ஃபோகிராஃபிக்ஸு, டேஷ்போர்டு. மொத்தம் ஆறு கொடுத்துருக்காங்க. ஏதாவது நாலு எழுதலாம். வரைபடங்கள், அட்டவணைகள், வரைகலை, நிலப்படங்கள், இன்ஃபோகிராஃபிக்ஸ், டேஷ்போர்டு. ஏதாவது நாலு எழுதுனா ரெண்டு மார்க். ஒவ்வொன்றுத்துக்கும் அரை அரை மார்க், மொத்தம் ரெண்டு மார்க். இருபத்தி நாலு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள பைத்தான் நிரலின் வெளியீடு யாது? எஸ்டிஆர் ஈக்குவல் டு கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் ஆஃப் எஸ்டிஆர் பெருக்கல் ரெண்டு. ஸோ இது வந்து எழுதுனா ஒரு மார்க்கு. அதே மாதிரி print of S T R of zero is to seven இது எழுதுனா ஒரு மார்க், மொத்தம் ரெண்டு மார்க். இங்க பாருங்க, பிரிண்ட் ஆஃப் எஸ்டிஆர் பெருக்கல் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எஸ்டிஆரில் இருக்கக்கூடியதை ரெண்டு முறை பிரிண்ட் பண்ணணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு முறை கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெண்டு முறை எழுதிட்டோம்னா அதுக்கு ஒரு mark. Print of S T R of zero is to seven. So இந்த ஜீரோ is to seven அப்படின்னாவே ஒன்று கம்மின்னு அர்த்தம், அதை பார்த்துக்கோங்க. அப்போது ஜீரோ ஜீரோ இடத்துல சி இருக்குது. ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அவ்வளோதான். மொத்தம் ஏழு இல்லைங்களா? ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து ஆறு வரைக்கும் மொத்தம் ஏழு. ஸோ கம்ப்யூட் மட்டும்தான் வரும், கம்ப்யூட்டர் ஆறு வரக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. கம்ப்யூட் அது மட்டும் எழுதுனீங்கன்னாவே ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு சொல்லிட்டு ஆவுக்கு எழுதணும்னா ஒரு மார்க்கு, ஆவுக்கு கம்ப்யூட் அது மட்டும் எழுதுனா ஒரு மார்க், மொத்தம் ரெண்டு மார்க். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் த்ரீ மார்க் பார்க்கலாம். நன்றி.